உடல் எடை அதிகமாகிடுச்சுன்னா, அதாவது உடல் பருமன் அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உடல் குண்டாயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உடல் ஒழுங்காக அசையாது, திரும்ப முடியாது, நல்லா வளைஞ்சு கொடுக்காது. ஏன்னா அந்தந்த இடத்துல எங்கெல்லாம் வளையணுமோ, எங்கெல்லாம் திரும்பணுமோ, இந்த கை கால் மூட்டுகளில் போய் இந்த கொழுப்பு சேர்ந்துக்கும். கொழுப்பு உடல் பருமன் அதிகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கொழுப்பு எல்லா இடத்துலையும் போய் அளவுக்கு அதிகமான சதையெல்லாம் போய் எல்லா இடத்துலையும் போய் இந்த கை கால்களை அசைக்க விடாமல் பண்ணிடும். இடுப்பெல்லாம் திருப்ப விடாமல் பண்ணிடும். இடுப்பெல்லாம் திரும்ப முடியாது, கை கால்களை அசைக்க முடியாது. மூட்டுகளில் போய் இந்த சதை கிதை எல்லாம் ஏறி சதை இதெல்லாம் ஏற ஆரம்பிச்சிடும். அந்த அசைவுகள், உடலுக்குன்னு ஒரு அசைவுகள் இருக்குது, இயங்கணும்ல. இந்த அது வந்து நல்லா ஒரு உடலில் வந்து கைகளோ கால்களோ நல்லா திரும்பணும், அசையணும், வளையணும், நிமிரணும். அப்போ அதில் வந்து எந்தவித தடையும் இருக்கக்கூடாது, எந்தவித தடையும் இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணும், இந்த கைகால்கள் வந்து இப்போ வந்து கைகள் அசையணும்னா என்ன பண்ணும், கைகள் அசையணுன்னா தான் மூட்டுகளில் வந்து எந்தவித தடையும் இருக்கக்கூடாது. இப்போ உடம்பு குண்டாயிடுச்சுன்னா என்னாகும், நிறைய சதை அந்த இடத்துல சேர்ந்துடும். ஒவ்வொரு இடத்துலையும் சரி, எங்கெல்லாம் உடல் அசைவதற்கு, உடல் அசைவதற்கு, திரும்புவதற்கு, குனிவதற்கு, நிமிர்வதற்கு அந்த இணைப்புகளில் சதை எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடாது, இல்லாமல் இருக்கணும். தடைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நிறைய உடல் குண்டாயிடுச்சுன்னா என்ன ஆகும், அந்த இடத்துல சதை சேர்ந்துடும். சதை சேர்ந்து என்ன ஆகும் அப்படின்னா, சதை சேர்ந்து அந்த உடம்பை திரும்ப விடாது, உடம்பை அசைய விடாது, குனிய விடாது, நிமிர விடாது, எல்லாம் தடுத்துக்கும். இந்த தசைகள்லாம் வந்து சதைகள்லாம் தடுத்துக்கும். உடம்பே திரும்பினாலே உடம்பு வலிக்கும். அப்போ அதுக்கு தான் ஒல்லியாக இருக்கணுங்கிறது. ஒல்லியாக இருந்துட்டால் நீங்கள் குனியறலாம், நிமிரலாம், எந்த வித தடையும் இருக்காது. அந்த சதையை வந்து தடையாக இருக்காது. நிறைய நீங்கள் ஒல்லியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, குனியறலாம், நிமிரலாம், கைகளை அசைக்கலாம், மடக்கலாம், விரிக்கலாம். இப்படி உடலை அசைக்கிறது சரி, அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் ஒல்லியாக இருக்கணுங்கிறது. நீங்கள் குண்டாக இருக்கவே கூடாது. அதுக்கு தான் குண்டாக இருக்கக்கூடாது. குண்டாக இருந்துட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களால் உடம்பை திருப்ப முடியாது. திருப்பினாலே வலிக்கும். அப்படியே திரும்பினாலே, அப்படியே குனியனாலே வலிக்கும், நிமிர்னாலே வலிக்கும், கையை மடக்கணுன்னாலே வலிக்கும், முட்டியை மடக்கணுன்னாலே வலிக்கும். ஏன்னா அந்தந்த இடத்துல சதை வந்து சேர்ந்துடும். முட்டி மடங்குற இடத்துல போய் சதை நிறைய சேர்ந்துடும். அது மாதிரி கைகள் மடங்குற இடத்துல சதை நிறைய சேர்ந்துடும். கை விரல்கள்லேயும் நிறைய சதை சேர்ந்துடும். கை விரல்களை மடிக்க முடியாது. தலையை திருப்பணுமா, அந்த தலையில் வந்து கழுத்தில் நிறைய சதை சேர்ந்துடும். இப்படி எல்லா இணைப்புகள்லேயும் உடல் அசைவதற்கு, வளைவதற்கு எங்கெல்லாம் இந்த இணைப்பு இருக்குதோ அந்த இணைப்புகளில் சதை சேர்ந்து அதை வந்து வளைய விடாமல், அசைய விடாமல் பண்ணிடும். அசைச்சா மீறி அசைச்சா என்ன ஆகும்? வலிக்கும், உடம்பு வலிக்கும். உடம்பு குண்டானா அதான் சரி, உடம்பே வலிக்க ஆரம்பிச்சிரும். திருப்ப முடியாது, குனிய முடியாது, நிமிர முடியாது. அதனால தான் குண்டாகக்கூடாது அப்படின்ற, ஒல்லியாக இருக்கணுங்கிறது.